சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட காரப்பாக்கத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பாஜக ஆன்மீகம் மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு துணைத் தலைவரும் நூற்று தொன்னூற்றி எட்டாவது வார்டு கவுன்சிலருமான லியோ சுந்தரம் ஏற்பாட்டில் ஆறாயிரத்து இருபத்தி நான்கு தாய்மார்களுக்கு சேலை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் கலந்து கொண்டு சேலை வழங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அவருடன் மாவட்ட தலைவர் சாய் சத்யன் மற்றும் மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அவர்கள் இருபத்தி மூன்றாவது ஆண்டாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் விநாயகர் சதுர்த்தி விழா அனைத்தையுமே சேவை சேவை விழாவாகத்தான் நடத்தி கொண்டு வருகிறார்கள்.
தூய்மை பணியாளருக்கெல்லாம் முதல்ல கொடுத்துருப்பாங்க.
அது ரத்த தானம் நடத்துகிறார்கள், அன்னதானம் நடத்துகிறார்கள், கொடுக்கிறார்கள், சேலை கொடுக்கிறார்கள்.
உங்களுக்கு
ஆக இப்படிப்பட்ட சேவை விழாவாக நடத்த வேண்டும் என்பது ஆசை. நம்மை பொறுத்த மட்டில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் இன்னும் அதிக அங்கீகாரம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று ஒரு இலக்கு. மத்திய தலைமை எனக்கு பத்து மாவட்டங்கள், தென் சென்னையோடு சேர்த்து பதினோரு மாவட்டங்கள் கொடுத்திருக்கிறார்கள். கிருஷ்ணகிரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களில் உள்ள சுற்றுப்பயணம் செய்து அங்க உறுப்பினர்களை சேர்ப்பதற்காக முயற்சி செய்ய நான் சென்று கொண்டிருக்கிறேன். இன்றைய காலகட்டத்துல ஆன்மீகம் இல்லாத அரசியல் இருக்காது, அரசியல் செய்யவும் முடியாது. அதனால் நேர்மறையான ஆன்மீக அரசியலை தமிழக அரசு முன்னெடுத்து செல்ல வேண்டும். பள்ளி கல்வித்துறையை பொறுத்தமட்டில் பல குழப்பங்களுக்கு அவர்கள் ஆளாகி இருக்கிறார்கள். ஒரு முற்றிலுமான ஒரு சரியான வழிமுறை பள்ளி கல்வித்துறையில் இல்லை. ஆக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதில் கவனம் செலுத்த வேண்டும். சும்மா இந்த மொழியை படிக்க கூடாது, அந்த மொழியை படிக்க கூடாது, நாங்க வந்து என்இபி, நாங்க புதிய க கல்விக் கொள்கையை நாங்க ஆதரிக்க மாட்டோம், இந்தியா ஆதரிக்க மாட்டோம், வேறு மொழியை படிக்க மாட்டோம், இப்படி அரசியல் செய்து கொண்டிருப்பதை விட மாணவர்களுக்கு சரியான பாதையை காண்பிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
அம்மா ஒரே நிமிஷம். இப்போ அந்த ஆசிரியர்களை இது பண்ணி பனிஷ்மெண்ட் பண்ணிருக்காங்கள, அவங்க ஏதோ அதிகாரிங்கிட்ட தான் கேட்டிருப்பாங்க, கேட்டுட்டு தான் அவர் மகாவிஷ்ணு வர வச்சிருப்பாங்க.
இல்ல, அந்த ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்வதை நான் முற்றிலுமாக எதிர்க்கிறேன். ஏன்னா அந்த தலைமை ஆசிரியை கூட மாணவர்களுக்கு நல்லது சொல்லணும்னு தான் சொல்றாங்க. ஆக நீங்கள் முதலில் அனுமதித்தீர்களா? ஒரு அரசாங்க பள்ளி தலைமை ஆசிரியர் அரசாங்கம் அனுமதிக்காமல் யாரையும் அழைத்திருக்க மாட்டார்கள். ஆக நீங்கள் அவர்களை பலியக்கடை ஆக்குகிறீர்கள் என்பதுதான் எனது கருத்து. ஆசிரியர்களின் பணியிடை மாற்றம் என அவர்கள் வந்து அந்த மாணவர்களோடு ஒன்றி பழகி அவர்கள் அந்த மாணவர்களின் மேம்பாட்டிற்காக அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். ஆக அவர்களை நீங்கள் பணியிடை மாற்றம் செய்வது மாணவ மாணவிகளின் அக்கறைக்கு எதிரானது என்பது எனது கருத்து.
ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள்லாம் வந்து ஆசிரியர் காலை கழுவி இது பண்ணாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
கால கழுவில அது பாத பூஜை. நம்ம சொல்றதுலே ஒரு நம்ம உன் பாதம் தொட்டு அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, பாதம் தொட்டு வணங்குறதுன்றது. அதனால மாதா பிதா குரு தெய்வம் இவங்க எல்லாருக்குமே பாத பூஜை செய்யலாம்.
அதை அன்பில் மகேஷ் அமைச்சர் வந்து அதை வன்மையாக கண்டிக்கிறாரு.
அதனால
அதை.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவரு பாத பூஜை செய்வது நம் கலாச்சாரத்தோடு கூடியது, இதை அனுமதிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.